இப்போது நம்ம வந்திருக்கிற பிளேஸ் வந்து திரிவேணி சங்கமம். இந்த திரிவேணி சங்கமத்தில் என்ன ஸ்பெஷல் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, 3 நதிகள் வந்து ஒன்றா இணைஞ்சு ஒரு பெரிய நதியாக வந்து இங்கே ஓடிட்டுருக்கு. கங்கை, யமுனா, சரஸ்வதி, இது மூணுமே வந்து இங்கே வந்து இணையுது. அந்த ஒரு புண்ணிய நதியில் வந்து நம்ம குளிக்கும் பொழுது நம்மளுடைய பாவ வினைகள் எல்லாமே தீரும், நம்மளுடைய வேண்டிய வரங்கள் கிடைக்கும் சொல்கிறது தான் நம்மளுடைய நம்பிக்கையாக இருக்குது. அப்படிப்பட்ட ஒரு இடத்துக்கு தான் நம்ம இப்போ வந்திருக்கோம். இந்த இடம் வந்து எங்கே இருக்குது அப்படின்னா அலகாபாத்தில் இருக்குது. முதல்ல வந்து அலகாபாத்னு சொல்லிட்டு இருந்தாங்க. இப்போ இந்த ஊரினுடைய பெயர் வந்து prayagraj அப்படின்னு சொல்லி மாற்றிருக்காங்க. இந்த திரிவேணி சங்கமத்தில் தான் பார்த்தீங்கன்னா பல அரசியல் தலைவர்களோட அஸ்தி கரைச்சிருக்காங்க. இன்னும் முக்கியமாக சொல்லப்போனால் காந்தி தாத்தாவோட அஸ்தி கூட இங்கே தான் கரைச்சதா சொல்கிறாங்க. அப்போ மட்டும் இல்லைங்க, இந்த காலத்துலேயுமே பல அரசியல் தலைவர்களோட அஸ்தி வந்து இங்கே தான் கரைச்சிட்டு இருக்காங்க. இந்த இடத்துல வந்து திதி கொடுக்கறது, பிண்டம் கொடுக்கறது, சங்கல்பம் பண்ணுறது, சுமங்கலி பூஜை பண்ணுறது, இந்த மாதிரி எல்லா விஷயங்களும் வந்து இங்கே பண்ணிகிட்ருக்காங்க. இதை பற்றி நம்ம இப்போ பார்க்கலாம். வாரணாசியிலிருந்து இந்த திரிவேணி சங்கமத்துக்கு நம்ம வர்றதுக்கு 125 கிலோமீட்டர் ஆகும். நம்ம வந்து ட்ராவல் பண்ணி வர்றதுக்கு 3 மணி நேரத்துலேருந்து 4 மணி நேரத்துக்குள்ளே நம்ம இந்த இடத்துக்கு வந்து ரீச் பண்ணிடலாம். இப்போ வந்து நம்ம தமிழ்நாட்டிலேருந்து நம்ம வர்றோம் அப்படின்னா ஸ்டே பண்ணுறதுக்கு எங்கே நம்ம ஸ்டே பண்ணுறதுக்கு கரெக்டாக இருக்கும் அப்படின்னு நீங்கள் யோசிக்கலாம். ஸ்டே பண்ணுறதுனா நம்ம வந்து ரொம்ப நேரம் வந்து இங்கே ஸ்டே பண்ண போகிறது கிடையாது. நம்ம வந்து ரெஃப்ரெஷ் ஆகிட்டு இந்த இடத்துக்கு வந்து பார்க்க போகிறோம். அதுக்கு நீங்கள் தங்குறதுக்கு காசியில் நாட்டுக்கோட்டை நகரச்சத்திரம்னு இருந்த மாதிரி இந்த ஊர்லேயும் காசி நாட்டுக்கோட்டை நகரச்சத்திரம் அப்படிங்கிற ஒரு இடம் இருக்குது. அந்த நகரச்சத்திரத்தில் போயிட்டு நீங்கள் குளித்து ரெஃப்ரெஷ் ஆகிட்டு பக்கத்தில் பிரேக்ஃபாஸ்ட் எதுவும் சாப்பிட்ற மாதிரி இருந்தாலும் சரி, டிஃபன் எதுவும் சாப்பிட்ற மாதிரி இருந்தால் சாப்பிட்டுட்டு நீங்கள் இந்த திரிவேணி சங்கமத்துக்கு வரலாம். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி கங்கா, யமுனா, சரஸ்வதி இந்த 3 நதிகளும் வந்து இங்கே வந்து கலக்கும். நாங்கள் வந்து வரும்பொழுது மழை பெஞ்ச காரணத்தினால அது செம்மண் கலரில் ஒரே கலரில் தான் தெரியுது. ஆக்சுவலாக வந்து பார்த்திங்கன்னா இந்த திரிவேணி சங்கமத்தில் அந்த கங்கா யமுனா ரெண்டுமே வந்து பார்த்திங்கன்னா வேறு வேறு கலரில் வந்து தெரியும். அது வந்து ரெண்டுமே வந்து டிஃப்ரெண்ட்டான கலரில் இருக்கும். கங்கை நதியும் யமுனை நதியும் வந்து நம்ம கண்ணால் பார்க்க முடியும். ஆனால் சரஸ்வதி வந்து நம்ம பார்க்க முடியாது. எதனால் அப்படின்னா சரஸ்வதி நதி வந்து பார்த்திங்கன்னா கீழே வந்து ஊற்று மாதிரி ஊறி அப்படியே வந்து கலந்துரும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. இப்போ நம்ம போயிட்டுருக்கிற நதி வந்து கங்கை. ஆப்போசிட்டில் வந்து நம்ம கிளாஸில் ஒரு இடத்துல ஜாயிண்ட் ஆகும். அந்த இடத்துல வந்து யமுனை வரும். இது ரெண்டுமே வந்து ஜாயிண்ட் ஆகிற இடத்துல சரஸ்வதி நதி வந்து ஊற்று மாதிரி வந்து ஜாயிண்ட் ஆகிறனால அந்த இடத்த தான் வந்து திரிவேணி சங்கமம் அப்படின்னு சொல்கிறாங்க. உலகத்திலேயே மிகப்பெரிய கும்பமேளா வந்து இந்த இடத்துல தான் நடக்கும். 12 வருடங்களுக்கு ஒரு முறை 54 நாட்கள் கண்டினியூஸாக இந்த கும்பமேளா வந்து வெகு விமர்சையாக வந்து கொண்டாடுவாங்க.
இங்கே வந்து பார்த்திங்கன்னா கோடிக்கணக்கான மக்கள் வந்து இங்கே வழிபாடு பண்ணுறதுக்கு வருவாங்க. அது மட்டும் இல்லாமல் உலகெங்கும் இருக்கக்கூடிய அகோரிகள், இன்னும் முக்கியமாக சொல்லணும்னா காசிலையும் இமயமலையிலையும் இருக்கக்கூடிய அகோரிகள் எல்லாருமே வந்து இங்கே வந்து அசம்பிள் ஆகி அவங்க வந்து இந்த பூஜை பெரிய பெரிய பூஜைகள் எல்லாம் பண்ணுவாங்க. அதனால் அந்த டயத்தில் வந்து நீங்கள் இந்த பக்கம் வராதிங்க. எதனால் அப்படின்னா கூட்டம் வந்து அதிகமாக இருக்கிறதுனால உங்கள் கூட வர யாராவது வந்து மிஸ் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குது. அதனால் அந்த கூட்டமான டயத்தில் வந்து இங்கே வந்து நீங்கள் பூஜைகள் செய்கிறதையோ இல்லை வந்து நீங்கள் சங்கல்பம் பண்ணுறது, திதி கொடுக்குறதெல்லாம் கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் பொதுவாக எல்லா ஃபெஸ்டிவல் டேஸ்லேயும் இந்த இடத்துல வந்து பயங்கரமான கூட்டமாக தான் இருக்கும். சரி, இங்கே வந்து வேறு என்ன ஃபேமஸ் அப்படின்றதையும் நான் சொல்கிறேன். வெளிநாட்டில் வந்து நீங்கள் பறவைகள் பார்த்துருப்பீங்க, சீகல் அப்படின்னு சொல்லி ஒரு பறவை சொல்லுவோம். அந்த பறவை வந்து இங்கே நிறையவே வரும். அந்த பறவைகளுக்கு வந்து நீங்கள் ப்ரெட்டு இந்த மாதிரி விஷயங்கள் வந்து நீங்கள் ஃபீட் பண்ணலாம். அது வந்து நீங்கள் நாங்கள் போகும்போது இல்லை, பட் நீங்கள் போகும்போது அது இருந்தது அப்படின்னா நீங்கள் வந்து பார்க்கலாம். முக்கியமாக வந்து இந்த திரிவேணி சங்கமத்தில் நீங்கள் குளித்து முடிச்சுட்டு அங்கே இருக்கக்கூடிய தீர்த்தத்தை வந்து நீங்கள் எடுத்துக்கோங்க. ஏன்னா இது வந்து ரொம்ப சக்தி வாய்ந்த தீர்த்தம்னு சொல்கிறாங்க. அதனால் அந்த தீர்த்தத்தை கொண்டு போயிட்டு வீட்டில் வந்து எல்லா பக்கமும் தெளித்து விடுங்க. இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கவங்க இவங்க எல்லாருமே எங்கள் கூட ட்ராவல் பண்ணவங்க. அடுத்த விஷயம் என்ன அப்படின்னா, இன்னுமே வந்து நிறைய அரசியல் தலைவர்கள் வந்து இங்கே வந்து குளிச்சுட்டு திதி கொடுத்துட்டு சங்கல்பம் பண்ணுறதாகட்டும், சுமங்கலி பூஜை பண்ணுறதாகட்டும், இது எல்லாமே வந்து இன்னும் பண்ணிட்டு தான் இருக்காங்க. இங்கே வந்து நம்ம குளிச்சு முடித்ததுக்கப்புறம் வந்து நிறைய ஃபன்னியான விஷயங்கள் வந்து நடக்கும். அது வந்து பார்த்திங்கன்னா சுமங்கலி பூஜை அப்படின்னு சொல்லுவாங்க. சுமங்கலி பூஜையில் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, ஃபஸ்ட்டு வந்து வீட்டுக்காரரை வந்து உட்கார வச்சுட்டு அவங்களுடைய மனைவி அவங்களுடைய கை கால்களை வந்து அமுக்கி விட்டு அவங்களுக்கு வந்து ஒரு இது பண்ணுற மாதிரி, வீட்டில் எப்படி நம்ம கை வலிச்சுது கால் வலிச்சுதுன்னா ஹெல்ப் பண்ணுறோம் இல்லையா, அந்த மாதிரி இங்கே பூஜை பண்ணும்போது கணவரனுடைய கை கால்களை வந்து அமுக்கி விடணும். அதற்கு பிறகு மனைவி வந்து கணவரோட மடியில் உட்கார வச்சு கணவர் வந்து என்ன பண்ணணும் அப்படின்னா, மனைவிக்கு வந்து தலை சீவி ஜடை பின்னி விடணும். அந்த மாதிரி விஷயங்கள்லாம் பண்ணுவாங்க. அது பார்க்குறதுக்கு ரொம்ப காமெடியாகவும் நம்மளுக்கு வந்து ஒரு என்ஜாய்மெண்ட்டாகவும் இருக்கும் சின்ன வயசுக்காரவங்களுக்கு. அந்த மாதிரி வந்து பெரியவங்களுக்கு அந்த மாதிரி பண்ணுவாங்க. சங்கல்பம் அப்படிங்கிறது என்ன அப்படின்னா, கணவனும் மனைவியும் ரொம்ப வருஷம் சந்தோஷமாக சண்டை சச்சரவுகள் இல்லாமல் குடும்பத்தோடு அவங்க சந்தோஷமாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு பூஜை பண்ணுவாங்க. அதுதான் வந்து சங்கல்பம் அப்படின்னு சொல்லுவாங்க. அது மட்டும் இல்லாமல் இறந்தவர்களுக்கு வந்து திதி கொடுக்கறது, பிண்டம் கொடுக்கறது, இந்த மாதிரி விஷயங்களும் வந்து இங்கே நடக்கும். அதுக்கு வந்து ஐயர் வந்து நிறையா பேர் இருக்காங்க.
சரி, இப்போ நம்ம வந்து போட்டிங்கில் போயிட்டுருக்கோம் இல்லையா, இந்த போட்டிங்க்கு வந்து எவ்வளோ சார்ஜ் ஆகுது அப்படிங்கிறத நான் சொல்கிறேன். நீங்கள் வந்து தனியாக வந்து பேசுனீங்க அப்படின்னா 90 ரூபா இல்லை 100 ரூபாய்க்கு வந்து நீங்கள் பேசிக்கலாம். அதாவது 2 பேர் ஒருத்தர் வந்து கேட்டிங்கனால கம்மி பண்ண மாட்டாங்க. ஒரு 10 20 பேர் 30 பேர் இந்த மாதிரி வந்தீங்க அப்படின்னா கம்மி பண்ணுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஒரு போட்டுக்கு 8 பேர் அல்லது 10 பேர் வந்து அலோவ் பண்ணுறாங்க. நீங்கள் வந்து எவ்வளோ தூரம் பார்கெனிங் பண்ணுறீங்களோ அதை பண்ணி நீங்கள் பேசிக்கலாம். ஒரு நபருக்கு வந்து 100 ரூபா சார்ஜ் பண்ணுறாங்க. இப்போ நாங்கள் போகும்போது பார்த்தீங்கன்னா சீசன் டைமும் அந்த மாதிரி இருக்கலாம், அதனால் 110 ரூபா சொல்லியிருந்தாங்க. சரி, நாங்கள் இவ்வளோ கஷ்டப்படுறாங்கன்னு சொல்லிட்டு நாங்கள் 110 ரூபா கொடுத்துட்டோம். பட் 100 ரூபா அப்படிங்கிறதே வந்து போதுமானதாக இருக்கும் ஒரு ஆளுக்கு. அட் அ டைமில் வந்து 10 பேர் நம்ம போய்க்கலாம். அங்கே இதே போட்டுக்காரவங்க வந்து வெயிட் பண்ணி நம்ம குளித்து முடிச்சதுக்கப்புறம் அங்கேருந்து நம்மளை ரிட்டனும் கூட்டிகிட்டு வந்து நம்ம ஏறின இடத்துல இறக்கி விட்ருவாங்க. நீங்கள் வந்து பூஜை எதுவும் பண்ணுற மாதிரி இருந்துச்சுனாலும் பூஜை பண்ணிக்கலாம். இது எல்லாமே சேர்த்தி தான் வந்து அவங்க 100 ருபீஸ் வாங்குறாங்க. ஆனால் வந்து நம்ம ஆளுகளை தகுந்து இவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னா அங்கே வந்து வெயிட் பண்ணுறதுக்கு வந்து வெயிட்டிங் சார்ஜஸ்ன்னு சொல்லி வேணுக்குனே வந்து 100 ரூபா 150 ரூபா அந்த மாதிரி வாங்கிக்கிறாங்க. இல்லை அப்படின்னா ஒரு ஆளுக்கு 20 ரூபா கொடுங்க, 10 ரூபா கொடுங்க அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு வந்து வருமானத்துக்காக எதையோ ஒன்று சொல்லி வாங்கிக்கிறாங்க. அடுத்த விஷயம் வந்து பார்த்திங்கன்னா இங்கே எதனால இவங்க இவ்வளோ கஷ்டப்படணும், இவங்களுக்கெல்லாம் ஸ்டீமர் போட்டு கொடுக்கலாமே அப்படின்னு சொல்லி ஒரு சிலரோட மனசில் வந்து தோணியிருக்கலாம். இங்கே வந்து ஸ்டீமர் போட்டு கவர்மெண்ட்னாலேயே வந்து தடை பண்ணிட்டாங்க, அலோவ் பண்ணலை. எதனால் அப்படின்னா ஸ்டீமர் போட்டு போட்டால் இவங்க வந்து ரொம்ப ஸ்பீடாக போவாங்க. நூற்றுக்கணக்கான போட்டுக வந்து வந்துட்டும் போயிட்டுமா இருக்கிறனால ஆக்சிடெண்ட் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குது. அதை அவாய்ட் பண்ணுறதுக்காக இவங்க வந்து கையில் துடுப்பு படகு மட்டும்தான் அலோவ் பண்ணுறாங்க. துடுப்பு படகு போட்டு போகும்பொழுது ஸ்லோவாக தான் போக முடியும். யாராவது இடிக்கிறதுக்கு வந்தாலும் நீங்கள் ஸ்லோவாக திருப்பி டைரெக்ஷனை வந்து மாற்றிக்கலாம். ஸ்டீமரில் போட்டால் அவங்க போய் இடிக்கிறதுக்கான வாய்ப்பு நிறையா இருக்குது. சரி, இப்போது நம்ம வந்து அந்த திரிவேணி சங்கமம் அந்த ஆகிற இடத்துக்கு வந்துட்டோம். அதாவது 3 நதிகளும் வந்து ஜாயிண்ட் ஆகிற இடத்துக்கு பக்கத்தில் வந்துட்டோம். தூரத்தில் நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும் எக்கச்சக்கமான கூட்டம் இருக்குது. இந்த இடத்துல எல்லாமே வந்து இந்த திதி கொடுக்குற நபர்கள் வந்து அங்கே போய் தான் நீங்கள் திதி கொடுக்கணும். அங்கே நிறைய ஐயர்கள் வந்து பூஜை பண்ணி உங்களுக்கு வந்து என்னென்ன பண்ணணும் அப்படின்றத வந்து சொல்லுவாங்க. இன்னும் கொஞ்சம் தூரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா வேறு ஒரு ஆப்போசிட்டில் ஒரு கரை தெரியும். அந்த கரையில் போயிட்டு கூட்டம் இல்லாத இடத்துல நம்ம போய் குளிச்சுட்டு நம்ம வந்து சாமியை கும்பிட்டுட்டு உங்களுக்கும் எனக்கும் இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க உங்களுடைய ஃபேமிலி ஆகட்டும் எல்லாரும் நல்லா இருக்கணும் அப்படின்றதுக்காகவும், உங்களுடைய வேண்டுதல் எதுவாக இருந்தாலும் அதை நிறைவேறணும் அப்படிங்கிறதுக்காகவும், என்னுடைய வேண்டுதல் நல்லா நிறைவேறணும் அப்படிங்கிறதுக்காகவும் இப்போ வந்து நாங்கள் போய் ஒரு குளியலை போட போகிறோம். அதனால் வந்து நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். உங்களுடைய வேண்டுதல் எதுவாக இருந்தாலும் கமெண்ட் பாக்ஸில் வைங்க. உங்களோட சார்பாக நானும் வந்து சாமிகிட்ட வேண்டிக்கிறேன். தண்ணிக்கு வந்து ரொம்ப பவர் இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க, அதனால் நம்பிக்கையோடு வைங்க.
இப்போ நம்ம வந்து கொஞ்சம் பக்கத்தில் போய் பார்க்கலாம். நான் கொஞ்சம் ஜூம் பண்ணி காமிக்கிறேன். அங்கே பிளாஸ்டிக் மாதிரி ஒன்று மிதங்குது பார்த்தீங்களா, அதுதான் வந்து லிமிட்டு. அந்த லிமிட்டை தாண்டி வந்து நம்ம குளிக்கக்கூடாது. எதனால் அப்படின்னா ஆழம் வந்து அதிகமாக இருக்கும் அப்படின்றனால குழந்தைகள் பெரியவர்கள் எல்லாருமே வந்து அந்த லிமிட்டுக்குள்ளே குளிச்சுக்கணும். திதி கொடுக்கறது, பிண்டம் கொடுக்கறது, இது எல்லாமே வந்து அந்த லிமிட்டுக்குள்ளேயே பண்ணிக்கணும் அப்படின்றதுக்காக அது கொடுத்துருக்காங்க. இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, இங்கே லேடிஸ் வந்து ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணுறதுக்கு ரூமெல்லாம் எதுவுமே கிடையாது. அதனால் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் அதுக்கு தகுந்த மாதிரி ப்ரிப்பேர் பண்ணிவிட்டு வந்துக்கோங்க. பொதுவாக மற்ற சேனல்ஸில் வந்து பார்த்திங்கன்னா 2-3 நிமிஷம் மட்டும் இந்த மாதிரி வீடியோஸ் காமிச்சிட்டு அப்புறம் ஃபோட்டோவை போட்டு டக்குன்னு வந்து முடிச்சிருவாங்க. பட் வந்து வீட்டில் பெரியவங்க எல்லாருமே வந்து அவ்வளோ தூரம் ட்ராவல் பண்ணி போக முடியாத ஒரு காரணத்தினால அவங்களுக்கு வந்து இங்கே இருக்கக்கூடிய இடம் எப்படி இருக்குன்னு சொல்லி காமிக்கணும் அப்படிங்கிறதுக்காகவே நம்மளுடைய சேனலில் வந்து இந்த மாதிரி கொஞ்சம் டைமிங் எடுத்து வீடியோ போடுறோம். ஸோ வீடியோ ரொம்ப நேரம் போகுது அப்படின்னு சொல்லி யாரும் டென்ஷன் ஆகாதீங்க. நீங்கள் வீட்டில் இருந்துக்கிட்டே அந்த ஒவ்வொரு வெளியில் இருக்கக்கூடிய எல்லா இடமும் எப்படி இருக்குது அப்படின்றத வந்து நீங்கள் பார்த்துக்கலாம். அதுக்காக தான் முக்கியமாக வந்து இந்த மாதிரி நான் வீடியோஸ் வந்து போட்டிருக்கேன். இன்னும் வந்து பார்த்திங்கன்னா நம்ம சேனலில் தாஜ்மஹால் பற்றின வீடியோ, அப்புறம் காசியில் வந்து கங்கையை வந்து நம்ம ட்ராவல் பண்ண வீடியோ, அங்கே வந்து 64 காட் இருக்குது, அது படித்துறைகள்னு சொல்லுவாங்க, அது சம்மந்தப்பட்ட வீடியோ. அப்புறம் வந்து இறந்தவர்களோட உடல்கள் வந்து எரிப்பாங்கல்ல, அதுக்கு பேர் வந்து மணிகர்ணிகா அப்படின்னு சொல்லுவாங்க. அது வந்து உடல் எரிகிற லைவ் வீடியோ முதற்கொண்டு எல்லாமே நம்ம சேனலில் வந்து போஸ்ட் பண்ணியிருக்கோம். ஸோ இந்த வீடியோ பார்த்து முடிச்சுட்டு அந்த எல்லா வீடியோஸும் அடுத்தடுத்து பாருங்கள். நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு வந்து ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லி சப்போர்ட் பண்ணுங்கள். சரி, இப்போ நம்ம குளிக்கக்கூடிய இடத்துக்கு பக்கத்தில் வந்துட்டோம். இங்கே நான் போய் குளிச்சுட்டு எல்லாருக்காகவும் வேண்டிட்டு நாங்கள் வந்து வரோம். இங்கே வந்து 3 தடவை முக்கல் இல்லைன்னா வந்து 9 தடவை வந்து முக்கல் போடணும்னு சொல்லுவாங்க. அதாவது வந்து முங்கி எந்திரிக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. ரொம்ப வயதானவர்களாக இருந்தால் ஒரு 3 தடவை மட்டும் முங்கி எந்திரிங்க. கொஞ்சம் இளம் வயதினராக இருந்தீங்க அப்படின்னா ஒரு 9 முறை தண்ணிக்குள்ளே வந்து முக்கி முக்கி எந்திரிச்சு உங்களுடைய வேண்டுதலை வைங்க. இங்கே வந்து 5 நிமிஷத்தில் ஃபோட்டோ தரோம் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் வந்து எடுப்பாங்க. ஒரு ஃபோட்டோ மட்டும் எடுத்து உங்களுக்கு தரேன் வெறும் 30 ரூபா தான் அப்படின்னு சொல்லி ஸ்டார்ட் பண்ணாங்கன்னா இந்த போஸ்ட்டில் கை வைங்க, அந்த போஸ்ட்டில் இப்படி வைங்க, அப்படி வைங்கன்னு கிட்டத்தட்ட உங்களுக்கு ஒரு 5 ஃபோட்டோ 10 ஃபோட்டோ எடுத்து கொடுத்துருவாங்க. ஸோ அது வந்து உங்களுக்கு விருப்பம் இருக்கா அப்படின்னு சொல்லி பார்த்துட்டு நீங்கள் வந்து எடுத்துக்கோங்க. நாங்கள் குளிச்சு முடிச்சுட்டு இப்போ ரிட்டன் கிளம்பி போயிட்டுருக்கோம். நான் அப்ளை சொன்னேன் இல்லைங்களா, அந்த பார்டர் மாதிரி இருக்கும்னு சொல்லிட்டு, இதுதான் அந்த பார்டரு. உங்களுக்கு கொஞ்சம் பக்கத்தில் காமிக்கலான்னு சொல்லிட்டு இந்த மாதிரி உங்களுக்கு எடுத்து இப்போ போட்டிருக்கேன். இந்த லிமிட்டுக்குள்ளேயே வந்து நம்ம வந்து குளிச்சுக்கணும் அப்படின்ற மாதிரி போடுவாங்க. இப்போ இங்கே வந்து ரெட் கலரில் பூ மாதிரி தெரியுது பார்த்தீங்களா, கயிறு கட்டி, அதெல்லாம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா போட்டிங் வந்து பார்க் பண்ணுறதுக்கான ஒரு ஏரியா.
அந்த கோட்டுக்கு இந்த பக்கம் வந்து போட்டை வந்து பார்க் பண்ணக்கூடாது. எதனால் அப்படின்னா இவங்க வந்து போயிட்டும் வந்துட்டு இருக்கக்கூடிய வழி வந்து அந்த இடம் வரைக்கும் இருக்குது. அங்கே இங்கே வந்து திதி கொடுக்கறதுக்கு போனவங்க வந்து சாமி கும்பிட்டு வர்றதுக்கு டைம் ஆகும் இல்லையா? அதனால் அது வரைக்கும் பார்க்கிங் பண்ணுறதுக்காக ஒரு லைன் கொடுத்துருக்காங்க. அந்த லைனுக்குள்ளே அந்த போட்டிங் வந்து நிறுத்திக்கணும் அப்படின்றதுக்காக தான் அது கொடுத்துருக்காங்க. இப்போ நீங்கள் பார்த்துட்டு டீட்டெயில்ஸ் எல்லாம் கேட்ட மாதிரி இன்னும் நிறைய வீடியோஸ் வந்து நம்மளுடைய சேனலில் வந்து நம்ம போட போகிறோம். அதனால் வந்து சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த இடத்த பார்த்து முடிச்சுட்டு நீ அடுத்ததாக வந்து பக்கத்துலேயே ஒரு 2 நிமிஷம் இல்லை ஒரு 5 நிமிஷம் ட்ராவலில் வந்து நம்ம பாதாள ஆஞ்சநேயர் கோவில் அப்படின்னு சொல்லி ஒரு பெரிய பிரசித்தி பெற்ற கோவில் இருக்குது. அந்த கோவிலும் இருக்குது. அதையும் வந்து கூட்டிகிட்டு போய் காமிக்க சொல்லுங்கள். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த கோவில் தான் வந்து பாதாள ஆஞ்சநேயர் கோவில். இதை சம்மந்தப்பட்ட ஃபுல் வீடியோவும் நம்மளுடைய சேனலில் வந்து வரப்போகுது. அதனால் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அந்த பாதாள ஆஞ்சநேயர் கோவிலை பற்றி ஃபுல் வீடியோ, அதாவது வந்து இந்த கோவில் பார்க்குறதுக்கு எப்படி இருக்குது அப்படின்றத வந்து நம்ம போட போகிறோம். அதனால் அதையும் வந்து பாருங்கள். நிறைய டீட்டெயில்ஸ் வந்து உங்களுக்கு நான் சொல்கிறேன். நீங்கள் வீட்டில் இருந்துக்கிட்டே எல்லாத்தையுமே வந்து பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இவ்வளோ நேரம் பொறுமையாக அந்த வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. இது போன்ற வேறொரு வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடை.
பெறுகிறேன்.
allahabad அப்படிங்கிற ஊர் prayagrajனு மாறி இருக்கிறனால prayagraj திரிவேணி சங்கமத்திலிருந்து உங்கள் விஜய் பிரபாகர். நன்றி, வணக்கம்.